கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த 2025ஆம் ஆண்டிற்கான புத்தாண்டு வாழ்த்துதலை உங்கள் ஒவ்வொருவருக்கும் கூறிக்கொள்வதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. இந்த புத்தாண்டிற்கான கர்த்தருடைய வாக்குத்தத்தம் என்னதென்று பார்க்கலாமா? சங்கீதம் 23:5 பிற்பகுதியாகிய என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது என்ற இந்த வார்த்தையையே இன்றைக்கு நாம் தியானிக்கப் போகிறோம். நம்முடைய ஆவிக்குரிய சரீரமாகிய பாத்திரம் ஏன் நிரம்பி வழிய வேண்டும் என்பதை சற்று தியானிக்கலாமா? பொதுவாக பாத்திரம் நிரம்புவது நல்லது. ஆனால் பாத்திரம் நிரம்பி வழிவதை யாரும் விரும்புவதில்லை. ஏனெனில் வழிந்து போவதென்பது வீணாக சிந்தி போகிறதே என்ற எண்ணமே மேலோங்கி இருக்கும். அப்படி இருக்கும்போது பாத்திரம் நிரம்பி வழிவதை குறித்து தாவீது ராஜா சந்தோஷமாக சொல்கிறாரே என்று தோன்றலாம். அவர் அவ்வாறு சொல்வதற்கு நிச்சயமான ஒரு காரணம் உண்டு. அது என்னவென்று பார்த்து விடலாமா? என் பாத்திரம் நிரப்பப்படுவதென்பது நம்முடைய தனிப்பட்ட பிரயோஜனத்துக்கானது என்று எடுத்துக்கொண்டாலும், என்னை நிரப்புவதற்கான தேவனுடைய நோக்கம் என்னது என்பதையும் அறிந்து கொள்ள வேண்டும். அது என்னவாக இருக்கும் என்று சிந்திக்கிறீர்களா? வேதாகமம் இதற்கு பதில் கொடுக்கிறது. ஏசாயா 27:6, யாக்கோபு வேர் பற்றி இஸ்ரவேல் பூத்து காய்த்து உலகத்தை பலனால் நிரப்பும் நாட்கள் வரும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆம், தேவன் நம்மை நிரப்புவதற்கு காரணமே நாம் உலகத்திற்கு பலன் கொடுக்கும்படியாகவே. ஆவியில் நிரப்பப்பட்ட என்னை வெறுமையாக்கி உலகிற்கு நன்மை கொடுக்க தேவன் எண்ணுகிறாரோ என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. நான் அனுதினமும் நிரப்பப்படுகிற போது அது எனக்கும் பிரயோஜனம் உண்டாகும். அதுபோல என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது நிமித்தமாக உலகத்திற்கும் பிரயோஜனம் உண்டாகும். வழிந்து போவதென்பது எப்படி உலகத்திற்கு பிரயோஜனமாகும் என்று கேட்பீர்கள். அதற்கும் வேதம் பின்வருமாறு பதில் கூறுகிறது. யோவான் 7:38, என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனோ அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீருள்ள நதிகள் ஓடும் என்றார். ஆம், நிரம்பி வழிவதென்பது நதியாக பாய்ந்து மற்றவர்களுக்கு பலன் கொடுக்கவே. இதையே வேதாகமம் பின்வருமாறு கூறுகிறது. ஏசாயா 35:6-8 வசனங்களில், அப்பொழுது முடவன் மானை போல குதிப்பான், ஊமையன் நாவும் கெம்பீரிக்கும், வனாந்திரத்திலே தண்ணீர்களும் கடுவெளியிலே ஆறுகளும் பாய்ந்தோடும், வெட்டாந்தரை தண்ணீர் தடாகமும் வறண்ட நிலம் நீரூற்றுகளும் ஆகும். வலு சர்ப்பங்கள் தாபரித்து கிடந்த இடங்களிலே புல்லும் கொருக்கையும் நாணலும் உண்டாகும்.
அங்கே பெரும்பாதையான வழியும் இருக்கும், அது பரிசுத்த வழி எனப்படும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, நம்மை நிரப்பி வழியை செய்வதற்கு காரணம் நதியாக பாய்ந்து உலகத்தை பலனால் நிரப்பவே. இதற்கு நாம் அனுதினமும் நிரப்பப்பட வேண்டும். அப்போதுதான் வழிந்தோடி நதியாக மாறி மற்றவர்களுக்கு பலன் கொடுக்க இயலும். தேவன் உங்கள் சுய பிரயோஜனத்திற்கு மாத்திரம் அல்ல, உலகத்திற்கு உங்களை கொண்டு நன்மை கொடுக்கவே நிரப்புகிறார். இந்த புதிய ஆண்டில் உங்களை கொண்டு உலகத்தை பலனால் நிரப்ப தேவன் சித்தமாயிருக்கிறார். ஆகவே அதற்கு ஆயத்தப்படுவோம். ஆம் பிரியமானவர்களே, நீங்கள் சாதாரணமான காரணத்திற்காக அபிஷேகிக்கப்பட்டவர்கள் அல்ல. தேவனுடைய பெரிய உன்னதமான நோக்கத்தை நிறைவேற்றும்படியாக அபிஷேகிக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்பதை மறந்து விடாதீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே உமக்கு மகிமை செலுத்துகிறோம் ஆண்டவரே. நீரே துதிக்கப்படத்தக்கவர், நீரே ஸ்தோத்திரிக்கப்படத்தக்கவர். கர்த்தாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய ஆண்டிலே, இந்த ஜனவரி மாதத்திலே கர்த்தாவே, உம்மை நோக்கி பார்க்கிற உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும், ஆம், எங்கள் தகப்பனிடத்திலிருந்து எங்களுக்கு ஏதாகிலும் நன்மை கிடைக்க வேண்டுமே, இந்த புதிய ஆண்டிற்கு உரிய தேவ கிருபைகளை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டுமே என்று காத்திருக்கிற இந்த அன்பு சகோதரன், அன்பு சகோதரி, இந்த அன்பு பெரியோர் சிறியோர் ஒவ்வொருவரையும் கர்த்தர் நினைப்பீராக, தொடுவீராக ஆண்டவரே, விடுதலை தருவீராக ராஜா. ஒரு மாற்றம் அவருடைய வாழ்க்கையில உண்டாகட்டும். உம்முடைய வார்த்தை சொல்லுகிறது, ஆம், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது என்று சொல்லப்பட்ட உம்முடைய வார்த்தையின்படியே ராஜா, பாத்திரம் நிரம்பி வழிகிறது என்று ஒவ்வொரு நாவும் இந்த நாளிலே இந்த ஜெபத்திலே கலந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு நாவும் அறிக்கையிடும்படியாக, என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது, ஓ என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது என்று சொல்லி ஒவ்வொருவரும் சொல்லத்தக்கதாக அந்த ஜீவ தண்ணீருள்ள நதிகள் ஒவ்வொருடைய இருதயத்திலிருந்தும் பாயும்படியாக கர்த்தர் கிருபை செய்வீராக என்று சொல்லி செபிக்கிறோம் அப்பா. உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உமக்கு முன்பதாக தன்னை தாழ்த்துகிற எந்த மனிதர்களுக்கும் நீர் விடுதலை அளிக்கிற தேவனாயிற்று. கர்த்தர் கிருபை செய்வீராக, காத்துக்கொள்ளும் அப்பா. இந்த வருடத்துல எங்கள் இந்திய தேசத்திற்காக கூட செபிக்கிறேன் ஆண்டவர். இந்திய தேசத்தின் எழுப்புதலுக்காக அப்பா மன்றாடி வருகிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுடைய ஜெபத்தையும் நீர் கேட்டுக்கொண்டிருக்கிறீரே அப்பா. ஒரு பெரிய எழுப்புதலின் ஆண்டாக, ஆம், ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் அப்பா பாத்திரம் நிரம்பி வழிந்த அப்பா அனுபவத்தை பெற்றுக்கொண்டவர்களாக, உலகத்திற்கு பலன் கொடுக்கிறவர்களாக ஒவ்வொருவரையும் மாற்றுவீராக ஆண்டவரே, மாற்றுவீராக. கர்த்தர் நீர் அப்படி செய்கிறதற்காக உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய நாம மாத்திரம் மகிமைப்படுவதாக. அன்பு சகோதரனே, இதோ உன் தாகம் தீர்க்கப்படும், உன் ஆவிக்குரிய தாகம் தீர்க்கப்படும் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார். ஓ ஹல்லேலூயா. உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன், நன்றி செலுத்துகிறேன். நீர் அப்படியே கிருபை பாராட்டும், ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
Amen. Praise the Lord. God bless you. Wish you a very, very blessed and prosperous Happy New Year.
போகும் இடமெல்லாம் ஆரோக்கியமே, பாயும் இடமெல்லாம் பரிசுத்தமே. போகும் இடமெல்லாம் ஆரோக்கியமே, பாயும் இடமெல்லாம் பரிசுத்தமே. சேரும் இடமெல்லாம் ஆறுதலே, சேரும் இடமெல்லாம் ஆறுதலே. செல்லும் இடமெல்லாம் செழிப்பு தானே, செல்லும் இடமெல்லாம் செழிப்பு தானே.